எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் இயேசு ஐயா பாடல். கம்பீரமாய் நிற்பதை பார் எங்கள் ஐயா இயேசு, கம்பீரமாய் நிற்பதை பார் எங்கள் ஐயா இயேசு. காண கிடைக்காத தங்கம் அல்லவா எங்கள் ஐயா இயேசு, காண கிடைக்காத தங்கம் அல்லவா எங்கள் ஐயா இயேசு. வங்கக்கடல் ஓரத்திலே அலைகடலை பாரு, வங்கக்கடல் ஓரத்திலே அலைகடலை பாரு. நமது அன்னை காட்சி தந்தார் கருணையை கூறு, நமது அன்னை காட்சி தந்தார் கருணையை கூறு. கம்பீரமாய் நிற்பதை பார் எங்கள் ஐயா இயேசு, காண கிடைக்காத தங்கம் அல்லவா எங்கள் ஐயா இயேசு. கள்ளமில்லா உள்ளம் நம்ம கடவுளுக்கு, கள்ளமில்லா உள்ளம் நம் கடவுளுக்கு. கருணையுடன் நன்றி சொல்வோம் இறைவனுக்கு, கருணையுடன் நன்றி சொல்வோம் இறைவனுக்கு. ஈடு இணை இல்லாத பொக்கிசமாம், ஏழ்பிறப்பும் வணங்க வேண்டும் அற்புதமாம். ஈடு இணை இல்லாத பொக்கிசமாம், ஏழ்பிறப்பும் வணங்க வேண்டும் அற்புதமாம். கம்பீரமாய் நிற்பதை பார் எங்கள் ஐயா இயேசு, காண கிடைக்காத தங்கம் அல்லவா எங்கள் ஐயா இயேசு. வாழ வைத்து அழகு பார்க்கும் அழகு பெட்டகம், வான்மழையாக அமுது பொழியும் அழகு சித்திரம். வாழ வைத்து அழகு பார்க்கும் அழகு பெட்டகம், வான்மழையாக அழுது பொழியும் அழகு சித்திரம். வாடாத மலர்களைப் போல் அவர் இதயம், வாடாத மலர்களைப் போல் அவர் இதயம். வரும் முன்னே காப்பாரே அவர் உதயம், வரும் முன்னே காப்பாரே அவர் உதயம். கம்பீரமாய் நிற்பதை பார் எங்கள் ஐயா இயேசு, காண கிடைக்காத தங்கம் அல்லவா எங்கள் ஐயா இயேசு. துணிவான இதயங்களில் துணையாக வருவார், துணிவில்லாத மனிதர்களும் துணிவு தந்து மகிழ்வார். துணிவான இதயங்களில் துணையாக வருவார், துணிவில்லாத மனிதர்களிடமும் துணிவு தந்து மகிழ்வார். நேரம் அறிந்து காலம் அறிந்து கொடுக்கின்ற இறைவன், நெல் மணிகளைப் போல் உலக மக்கள் மாறுகின்ற இறைவன். நேரம் அறிந்து காலம் அறிந்து கொடுக்கின்ற இறைவன், நெல் மணிகளைப் போல் உணவாக மாறுகின்ற இறைவன். கம்பீரமாய் நிற்பதை பார் எங்கள் ஐயா இயேசு, காண கிடைக்காத தங்கம் அல்லவா எங்கள் ஐயா இயேசு. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.